Hi, hello, welcome to RAVANABAVASA YouTube channel. நான் உங்கள் சுபாஷ். இன்னைக்கு ஆன்மீகம் அறிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, வைகுண்ட ஏகாதசியை பற்றியும் அதோடைய விரத முறைகளை பற்றியும் நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக பாடலாத்திரி நரசிம்ம perumal அர்ச்சகருமான லட்சுமி நரசிம்மர் உபாசகருமான டாக்டர் நாராயண பட்டர் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. நமஸ்காரம்.
நமஸ்காரம். நாராயணம் சகமலம் சகலாமரேந்திரம் வைகானுஷம் நமகுரும் நிகமாத்கமேந்திரம் ருக்பத்ரிகாட்சமரீச்சி முகாமுனீந்திரான் சர்வானகம் குலகுரும் பிரணமானி மூர்த்தனா ஸ்ரீ விகனச மகாகுருவே நமஹ. ரணபவச யூடியூப் சேனல் அனைவருக்கும், அது நேயர்கள் அனைவருக்கும் அந்த வணக்கங்கள். இந்த வைகுண்ட ஏகாதசி இந்த வருடம் முப்பதாம் தேதி, டிசம்பர் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வருகின்றது. அனைவரும் வந்து எல்லா கோவில்கள்லையும் வைகுண்ட ஏகாதசி கோவிலில் போயிட்டு perumal சேவித்து அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் நிர்ஜனமாக இருக்கீங்கோ, கோவிலில் போகிறீங்க, தீர்த்தம் சடாரி வாங்கணும் அப்படின்னா அது வாங்கிக்கலாம். perumal கோவிலில் போகிறதுனால தீர்த்தமோ சடாரியோ வாங்கிட்டு துளசியை வாங்கிட்டு ஆற்றுல கொஞ்சம் வச்சுக்கோங்க. அன்றைக்கி ஒரு நாள் சாப்பிட வேணாம். துளசியை மறுநாள் துவாதசி அன்னைக்கு சாப்பிடலாம். துளசி சாப்பிட்றச்சே சில பேர் கடிச்சுட்டு சாப்பிட்றான், அது நிறைய பேர் சொல்லணும். நம்ம எதுவுமே எச்ச பண்ணி சாப்பிடக்கூடாது. வாய் உள்ள அப்படி போட்டோம்னா அதுக்கப்புறம் அப்படியே முழுங்கணும்னு இல்லை, வாயில் போட்ட அப்புறம் மெல்லலாம். ஒரு கையில் கடிச்சுட்டு ஒரு கையில் பாதி பீஸ் வச்சுட்டு இருக்கக்கூடாது. சாப்பிட்றது அது எச்ச பண்ணுறதுக்கு சமானம். அந்த பொருளுக்கு மரியாதை இல்லாமல் பிச்சு உடைக்கிற மாதிரி. அதனால் துளசின்றது பெருமாளுடைய அனுகிரகம் பெற்ற ஒரு புஷ்பம். அந்த இலை, அந்த துளசிக்கு ஒரு மகிமைகள்லாம் உண்டு. அதுக்கு பறிக்கிறதுக்கு கூட ஒரு விஷயம் உண்டு. இப்போ துவாதசி ஏகாதசி அன்னைக்கு துளசி பறிக்கக்கூடாது, முன்னதாகவே பறிச்சுடுவோம். பறித்து வச்சுட்டு தான் அதுக்கெல்லாம் மந்திரங்கள்லாம் இருக்குது துளசி பறிக்கிறதுக்கு. இருந்தாலும் நம்ம வீட்டில் அது தெரியலனா கூட துளசி பறிக்கிறதுக்குன்னு சில நாள் கிழமைகள் எல்லாம் இருக்குது. நம்ம அந்த தசமி முன்னாள் நாளே பறித்து வச்சிடணும். துளசி போட்டால் தர தீர்த்தம் அப்படின்றா அது அப்படி கிடையாது. அது ஒரு துளசின்றது ஒரு ஏத்தம், அது கூட ஆராதனமும் பண்ணியிருக்கோம். அதனால் எல்லாருக்கும் ரணபாபச யூடியூப் சேனல் அனைவருக்கும் இந்த இன்னைக்கு விஷயங்கள் வைகுண்ட ஏகாதசி பற்றி சொன்னோம், இந்த ஏகாதசி விரதம் பற்றி சொன்னோம், கேட்டேன். இந்த மாதிரி இந்த எப்படி எப்படி சாப்பிடணும், உப்புமா சாப்பிட்றது விஷயம்லாம் கேட்டேன், எல்லாத்த பற்றி சொன்னோம். எல்லாரும் இந்த விஷயங்கள் பயனடைஞ்சு நல்ல க்ஷேமமாக இருக்கணுன்றது எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷ் அவர்களுக்கு நன்றி.
நன்றி நன்றி. நான் கடைசியாக ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்ககிட்ட. இப்போ இந்த ஏகாதசி அன்னைக்கு வந்து சுவாமிக்கு வந்து என்ன புஷ்பங்கள் சாத்தலாம், என்ன நைவேத்தியம் பண்ணலாம்? இப்போ ஆற்றுல இருக்கிறோம் அப்படின்னா ஆற்றுல என்ன பண்ணலாம், என்ன பெருமாளுக்கு என்ன புஷ்பங்கள் சாத்தலாம், என்ன நைவேத்தியங்கள் பண்ணலாம்? கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா என்ன புஷ்பங்கள் வாங்கிட்டு போகலாம் அப்படின்றத மட்டும் சொல்லுங்க.
perumal பொதுவாக பெருமாளுக்கு வாசனாதி புஷ்பங்கள் இப்போ நிறைய ஹைப்ரிட்டில் நிறைய வந்துடுது கலப்படங்கள். இப்போது அதை பற்றி அவேர்னஸ் கொடுத்தாகணும் சரியா. இப்போ நெய் வாங்கிட்டு வரலாம் கோவிலுக்கு, கிருஷ்ணா பிராண்ட் அது இதுன்னு சில பேர் சொன்னாலும் தப்பு கிடையாது.
நான் அவளே போட்டுடுறேன் ஓப்பனாக, அது உண்ணத்தகுந்ததல்லன்னு போட்டுடுறேன். அதில் வந்து என்ன ஒரு விசேஷம்னா, அக்னி பகவான் விளக்கு சமர்ப்பித்தாலும் அது அக்னி பகவான் போகிறது, ஹோமத்துக்கு போட்டாலும் அது அக்னி பகவான் சேர்றது. அந்த இதில் ஒரு சுத்தமான பொருளாக இருக்கும். எது வாங்கினாலும் சுத்தமாக இருக்கணும். அதுக்கு நெய்க்கு பசு நெய்யாக நீங்கள் வீட்டிலே கலஞ்சி எடுத்து வந்தாலும் விசேஷம் தான். இந்த காலத்தில் முடியலனாலும் பால் தயிராக்கி, தயிரை வெண்ணெயாக்கி, வெண்ணெய் நெய்யாக்கி எடுத்துன்னு வர்றது ரொம்ப விசேஷம். அதனால் இப்போ அவ்வளோ முடியல, அதுக்குள்ளால எண்ணெய் தான் முடியாது. ஏன்னா செக்கு போட்டு ஆடி எடுத்துன்னு வரணும். நெய் ஈஸியாக முடியும். நம்ம சரீரமாக ஒரு சில பொருட்கள் கொடுக்கும்போது பலன் ஜாஸ்தி. துளசி அதெல்லாம் நம்ம வீட்டிலேயே பண்ண நல்லது. அது மாதிரி அனுமாருக்கு வெத்தலை மாலை சாத்துறோம். அவள் வந்து வெத்தலை மாலைன்றது நம்ம பிரார்த்தனை, நம்ம கையால் தான் கட்டணும். கடையில் வாங்கி ரெடிமேடாக இருக்கிறதெல்லாம் பண்ணுறது அவ்வளோ உசிதம் கிடையாது. அதுக்கு வந்து தாத்பரியமே கிடையாது, அது மாதிரி ஒன்று கிடையாது. நம்ம கையால் பண்ணணும் பெருமாளுக்கு. இப்போ கடையில் வாங்குகிறோம் புஷ்பங்கள் எல்லா டைமும் நம்ம கோர்த்து கட்ட முடியாது. பெருமாளுக்கு அலங்காரம் பண்ணணும் ஆசை, தாராளமாக எந்த புஷ்பங்கள். இப்போ சில கோவில்களில் துளசி நிறையா இருந்தால் சாத்துறதுக்கு சுகமாக இருக்கும், திருவாபரணம் நல்லதாக இருக்கும். இப்போ எங்கள் கோவில் எடுத்துட்டிங்கன்னா நரசிம்மருக்கு சுதாபிம்பம், ஈரம் படக்கூடாது, perumal ரெண்டாயிரம் வருஷமாக காப்பாற்றின்னு வரும். அதனால் துளசிகள் வந்து மேலே போட்டால் அது ஈரம் நிறையா இருக்கும். perumal மேலே வந்து தேவையில்லாத தொந்தரவுகள் வரும், அது பின்னமாகறதுக்கு நேரிடலாம். அதனால் பெருமாளை காப்பாற்றுறதுக்காக அந்த பிம்பங்கள் இது பண்ணுறதுக்காக துளசியை வந்து திட்டமாக ஆராதனத்துக்கு உதிரி துளசி போட்டால் மீதி மாலையை முன்னாடி இருக்க துளசி நரசிம்மர்னு சொல்லக்கூடிய ஸ்தபன பேரத்தை சாத்திடுவாங்க. இதே மற்ற நேரத்தில் முன்னாடி பாதத்தில் வச்சுருவாங்க. அதனால் திட்டமாக வாங்கிட்டு வரணும். துளசி திட்டமாக அவங்க எல்லா கோவில்லையும் நிறையா வந்து குவிச்சாலும் எல்லா கோவிலும் திருவாபரணங்கள் தான் இருக்கும், சுமமாக இருக்கும். எல்லாருக்கும் சாத்த முடியாது. perumal திருமேனி வயசானவ வரா, நம்ம நிறையா சாத்தி வச்சோம்னா திருவடி தெரியாத அளவுக்கு போயிடும். அதனால் திட்டமாக துளசிகள் வாங்கிட்டு வரலாம். புஷ்பங்கள் அவ அவளுக்கு விருப்பப்பட்டது அந்த கடையிலே விற்பா, வியாபாரிகள் விற்கிறா. அந்தந்த கோவிலுக்கு தகுந்தா விற்பான், அதை வாங்கிட்டு வாங்குவோம். மல்லி புஷ்பங்கள், வாசனை புஷ்பங்கள், சம்பங்கியோ வாங்கிக்கலாம். பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசிக்கு என்ன நைவேத்தியம் கொடுக்கலாம் நம்ம சன்னதியில் மடப்பள்ளியில் பண்ணுறதோ அந்த கோவில் அர்ச்சகர்கிட்ட நீங்கள் அனுசரிக்கணும். முதல்ல அர்ச்சகரோ இல்லைன்னா கோவிலில் பெரிய கோவில் இருந்தால் மடப்பள்ளியில் கூட்டி ரெண்டு நாள் முன்னாடி பணம் கட்டணும்னு சொல்லுவாள். சில பேர் வீட்டிலேருந்து பண்ணிட்டு வரான். எந்த ஒரு இதுவும் நம்ம வீட்டில் பண்ணுறதை விட கோவில் கிணத்துல பண்ணுறது, அதுலேருந்து மடப்பள்ளியில் பண்ணி கொடுக்குறது விசேஷம். அந்த மாதிரி நைவேத்தியங்கள் பண்ணணும் போது அன்றைக்கி வைகுண்ட ஏகாதசியில் கேசரி மாதிரி ஸ்வீட் கொடுக்கலாம். இல்லைன்னா ஸ்வீட் ஏதாவது பண்ணணும், ரொம்ப பெரிய லெவலில் ஏதாவது கொடுப்போம் மக்களுக்குன்னா ஏதாவது ஒரு பட்சணங்கள் மாதிரி பண்ணி கொடுக்கலாம். பெருமாளுக்கு விசேஷமாக நைவேத்தியம் பண்ணணும். இப்போ விரதம் இல்லாதவா வந்து ஸ்வீகரிச்சுப்பான், மற்றவா வந்து எதையுமே சாப்பிடக்கூடாது. அப்படி உப்புமா மட்டும் சாப்பிட்றவா அந்த கேசரி ஏதாவது கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் துணையில் வாங்கிட்டு போயிடுவோம்.
உப்புமா மாதிரி பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா சில பேர் சக்கரை பொங்கல் மாதிரி பண்ணுறான். இப்போ மார்கழியில் வர்றதுனால பொங்கல் அன்றைக்கி காத்தால எப்பயும் பண்ணுவான். சில இடத்துல வந்து அது டீஃபால்ட்டாக எதுவும் பண்ண முடியாது. சாப்பிடாதவா எல்லோரும் வாங்கி சாப்பிட இப்போ விரதம் இருக்கவா அவள் பிரசாதத்தை வேணான்னு சொல்லக்கூடாது. அப்படின்னு வாங்கிட்டு சாப்பிட்றவாக்கிட்ட நம்ம கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட வர பொருளை நம்ம வேணான்னு சொல்லக்கூடாது. முதல்ல அதை நம்ம அப்புறம் என்ன பண்ணுறது அப்புறம் அதை வாங்கி விரதம் இருக்க மாதிரி இருந்தால் perumal பிரசாதம் தூஷிக்கிறோன்னு அர்த்தம் கிடையாது. பெருமாளுக்காக தான் விரதமே இருக்கும். நம்ம சரீரமே பெருமாளுக்கு பிரசாதமாக இருக்கும் அன்றைக்கி. அதனால் நம்ம perumal பிரசாதம் ஸ்வீகரிச்சிக்கல அப்படின்னு தோஷம் வராது. அதனால் அதனால் பயப்பட வேணாம். அதனால் இந்த எல்லா வைகுண்ட ஏகாதசி பலனும் எல்லாருக்கும் நல்ல விதமாக அமையலும். இந்த வைகுண்ட ஏகாதசிலேருந்து எல்லாருக்கும் நல்ல ஒரு சரீர பலம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த ஏகாதசி விரதத்தை மேற்படி சொன்னாப்புல அடியனுக்கு எங்கள் பெரியவா சாட்சி விஷயத்தை சொல்லியிருக்கேன். அதில் ஏதாவது குறை நிறைகள் வார்த்தைகள் ஏதாவது பிழைகள் இருந்தால் பெரியவர்களை சொல்லலாம். வார்த்தை சர்வேசனா சுகினோ பவந்து.
ரொம்பவும் நன்றிண்ணா. உங்களுடைய பொன்னான நேரம் செலவு செய்து எங்களுக்காக எளிமையான முறையில் எல்லா விளக்கங்களும் கொடுத்தீங்க. அதற்காக ரொம்ப நன்றி. RAVANABAVASA YouTube channel சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கோம். இதேமாரி உங்களுக்கு வேற என்ன ஆன்மீக நிகழ்ச்சியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Until bye bye, signing off Subash.